என்னோடய வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கு கேரளா லாட்ரிக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி guessing போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்மளால் பெரிய வீடியோவாக நம்மளால் போட முடியல, அதனால் சிங்கிள் வீடியோவாக நான் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கேன். பார்த்து நம்ம வீடியோ கொடுக்குற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லாவே வெற்றி அடிக்குது நண்பா. இன்றைக்கி அது போல தான் கேரளா டியர் லாட்ரிக்கான guessing கொடுத்துருக்கேன். 23 19/7/2025க்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி 23/7/2025க்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா மற்ற நாள்லாம் நம்மள்கிட்ட வாங்குகிற நண்பர்களுக்கு மட்டுமே நம்ம guessing எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் எதுவும் வீடியோ போட முடியல நண்பா. இருந்தாலுமே நம்ம போடுற வீடியோ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் கிடைக்கிது. வந்து தனிப்பட்ட முறையில் single போர்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கேரளா லாட்ரிக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 23/7/2025 இதுக்கான டியர் லாட்ரி guessing கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான செட்டில் நான் வெற்றி கொடுக்கலானுங்கிறதுனால தினமும் நான் முயற்சி பண்ணி கம்மியான செட்டில் மட்டுமே வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு guessing நம்மளுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கும் guessing கொடுக்கலாம். நமக்கு நல்ல guessing வரப்போ உங்களுக்கும் கொடுக்கலாம் நண்பா. நான் இதில் உங்களுக்கு வீடியோவை கனெக்ட் பண்ணி நான் போட்டுடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு guessing பாருங்கள். ஆல் போர்டு 2 8 ஏபிஏசிபிசி பாருங்கள். 7 3 2 8 0 7 0 2 2 5 3 8. ஏபிசி பாக்ஸு பாருங்கள். 2 8 5 3 5 2 3 9 2 2 6 3 5 7 3 3 7 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு 3 5, பி போர்டு 2 7, சி போர்டு 0 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் single board ABSC BC ABC உங்களுக்கு வேணும்னா கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வெற்றி வேணும்னா இதில் நீங்கள் எடுங்க நண்பா. நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒரு 1 டேஸ் போனதுன்னா அடுத்த டேஸில் நம்ம கம்பல்சரி வெற்றி கொடுத்துட்றோம். அதை நம்ம இப்போ எடுக்கிறதுனால முயற்சி பண்ணுறதுனால நம்ம நிறைய பேருக்கே வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எனி டூவாக ஒரு நாளைக்கு 4 ஷோவில் ஒரு ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆனால் அடுத்த ஷோ கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். அதே மாதிரி தான் நம்மள்கிட்ட வாங்க நண்பர்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. 4 ஷோவில் 4 ஷோவுமே வெற்றி கொடுத்த காலங்களும் இருக்குது. 2 ஷோ வெற்றி கொடுத்த காலங்கள் இருக்குது. 3 ஷோவும் வெற்றி கொடுத்த காலங்கள் இருக்குது நண்பா. நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப கம்மியான நம்பர்லேயே ஏபிஎஸ்சி பிசி 3 செட்டு அவ்வளோதான் நண்பா. 3 செட்டு தான், அதுக்கு மேலே நம்ம செட்டு கொடுக்கறது இல்லை. அதுலேயே நம்ம சூப்பராக நம்ம guessing அனுப்புறது இல்லாமல் அவங்களும் பிரித்து போட்டு ஃபுல் வெற்றியெல்லாம் சூப்பராக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம போடுற மெத்தட் ஒரே மாதிரி தான் போட்டுட்டு இருக்கிறதுனால நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு அது புரிஞ்சிடும். சூப்பராக வெற்றி எடுக்கலாம் நண்பா. நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிங்க. இல்லைன்னா நம்ம வீடியோவை வீடியோ வரணைக்கு நீங்கள் ப்ளே பண்ணி வாங்கிக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.